ஆனால் அந்த சுற்றுக்கட்டுகள் வர வர அகலமாக இருந்தது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுற்றுக்கட்டுகள் நம்ம ஏறும்போது குறுகலாக இருக்கும், அதுக்கப்புறம் அது வர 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 அகலமாக இருக்கும். ஆண்டவர் இயேசு சொன்னார், பரலோகத்தினுடைய வழி குறுகலானது, அதை கண்டடைகிறவர்கள் சிலர் என்றார். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குறுகலான பாதையில் போகிற மாதிரி தான் இருக்கும், கஷ்டமாக தெரியும், நாலு பக்கமும் நெருக்கமாக இருக்கும். ஆனால் வர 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 அந்த சுற்றுக்கட்டுகள் அகலம் கொடுக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை விசாலமாக்கி விடுவார், நம் இருதயத்தையும் விசாலமாக்கி விடுவார். அவரை சேவிப்பது நமக்கு கஷ்டமாய் தெரியாது, அவருக்காக தியாகம் பண்ணுவது கஷ்டமாய் தெரியாது, சோதனையை தாங்குவது கஷ்டமாய் தெரியாது. எதையும் தாங்கும் ஒரு இருதயத்தை இயேசுவே கொடுக்கிறார் நமக்கு. இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறி அவர் அந்த பக்கம் போன உடனே சாத்தான் வந்து அவரை நாற்பது நாட்கள் சோதித்தான் என்பதாக நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனா சாத்தானால் நாற்பது நாள் சோதிக்கப்படுவதற்கு கொண்டு போனது ஆவியானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களையும் என்னையும் கொண்டு போகிறது ஆவியானவர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எத்தனையோ கஷ்டங்களுக்குள்ள நீ போய் கொண்டிருக்கிறீங்க, ஆனா அதோடைய பேக்ரவுண்ட்ல ஆவியானவர் தான் இருக்கிறார். நீ உயர உயர போக வேண்டியவன், நீ சுற்றி சுற்றி வர வேண்டியவன். வர வர அகலம் அதிகமாகும், கவலைப்படாதே. புரியாத விஷயங்கள் இருக்கும், ஆழமான விஷயங்கள் இருக்கும், இருளான விஷயங்கள் இருக்கும். என்னை சுற்றி எல்லாமே டிசார்டரா இருக்கு, டிசார்டர் எல்லாம் ஒழுங்கினமா கிடக்கு, எப்படி இதெல்லாம் ஒருங்கிணைப்பேன் என்பதாக ஊழியக்காரர்களாகிய நாங்களுமே கவலைப்படுவது உண்டு, நீங்களும் கவலைப்படுவீர்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலே உங்க வாழ்க்கையை அவர் ஒழுங்குபடுத்துவார். பாடு சகிக்கிறது நமக்கு கஷ்டமா தெரியாது, நமக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியது தானே, இதெல்லாம் நம்ம என்ன செய்யும். பசியோ பட்டினியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ வருங்காரியங்களோ நிகழ்காரியங்களோ எதுவும் இயேசுவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். நீ வர வரதான் அந்த குறுகிய பாதை அகலமா மாறும். நீ ஏதோ குறுகிய பாதை சிக்கலா இருக்கு, கஷ்டமா இருக்குது, நான் நான் சர்ச்சுக்கு போனதுல இருந்து எனக்கு சோதனையா இருக்கு, இந்த புலம்பெல்லாம் வேண்டாம். தொடர்ந்து வர வர அகலம் வர வர அதிகமாய் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வேன். நீ சபையில இருக்கிற பரியந்தான் உனக்கு பாதுகாப்பு.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.